தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை தங்களுடைய அடுத்த கனவாக தொழில் முனைவோராக வேண்டும் என்ற கனவை நனவாக்குவதற்காக இன்றைய உலக தமிழ் தொழில் முனைவோர் மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி இன்றைய நிகழ்வை தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். பல தொழில் முனைவோர்கள் இன்றைக்கு தங்களுடைய அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டு இளைய தலைமுறைக்கு வழிகாட்ட இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழர்களின் நலனுக்காக உலக தமிழர்களை ஒன்றிணைத்து உயர்ந்த நோக்கத்துடன் செயல்படுகிறது FeTNA அமைப்பு. FeTNA அமைப்பின் தலைவர் திரு விஜய் மணிவேல் அவர்களை சிறப்புமிக்க இந்த மாநாட்டில் உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை FeTNA, அதோட பேர் Federation of Tamil Sangams of North America அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது யாருக்கு, நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை தெரிஞ்சுக்கிறணும் நீங்கள்லாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் அமெரிக்காவிலேருந்து இங்கே எடுத்துகிட்டு நிறைய நிகழ்ச்சிகளை எடுத்துகிட்டு வந்து நம்ம மக்கள் பயன்பெறணும் அப்படின்னு கொண்டு வரோம். அதில் ஒரு நிகழ்வு தான் வந்து இந்த FiTEN அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. ஸோ வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை ஃபெட்னானா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட அமெரிக்காவில் இருக்கும் தமிழர்களுக்காக முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தமிழ்ச்சங்கங்கள், முப்பத்தெட்டு வருடங்களுக்கு முன்னாடி ஐந்து தமிழ்ச்சங்கங்கள் ஒருங்கிணைந்து ஒரு பேரவை, ஒரு அம்பர்லா ஆர்கனைசேஷன் ஒன்று உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அப்படி உருவாக்கிய அந்த அமைப்பின் நோக்கம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே போகிறவங்களுடைய குழந்தைகள்லாம் வந்து நம்முடைய தமிழ் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு இவற்றை பேணணும், நம்மளது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும், அவர்களுக்கு கல்விகளை கற்றுக் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதை சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அப்போ ஆரம்பித்து வச்சாங்க. அப்போ இன்றைக்கி வந்து அந்த அமைப்பின் கீழ் கிட்டத்தட்ட எழுபது தமிழ்ச்சங்கங்கள் வந்து உறுப்பினர்களாக உள்ளனர். அமெரிக்கா முழுவதும் ஐம்பது மாநிலங்களில் உள்ள எழுபது தமிழ்ச்சங்கங்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் தமிழர்கள் வந்து எல்லா தமிழ்ச்சங்கங்களும் சேர்த்து எழுபது தமிழ்ச்சங்கத்தில் உள்ளவங்க வந்து கிட்டத்தட்ட மூன்று லட்சம் த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து நம்ம ஃபெட்னால இருக்கிறாங்க. இந்த பேரவை, வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை வந்து வருட வருடம் ஜூலை மூணு நாலு ஐந்து, அங்கே இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜூலை ஃபோர்த் வீக்கெண்டில் தான் அந்த பேரவை விழாவை வந்து நம்ம நடத்துவோம். சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கே உள்ள குழந்தைகளுக்கும் சரி, இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு நம்மளுடைய இலக்கியம், கலை, பண்பாடு இதை எப்படி கொண்டு போகிறது, அவங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருந்து தமிழ்நாட்டிலிருந்து நலிவுற்ற கலைஞர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளிகள் அவங்களெல்லாம் வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்தணுங்கிறதுக்காண்டி இங்கேருந்து நாங்கள் அமெரிக்காவுக்கு கொண்டு போய் நிறைய பேர் உருவாக்கி வச்சுருக்குறோம். அவங்கெல்லாம் வந்து தெரியாத முகங்களாக இருந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில். பேரவை விழாவில் அழைத்து அவங்கள சிறப்பித்து அவங்கள உலகுக்கு அறிமுகப்படுத்தினதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஸ்டேட்டஸில் தமிழ்நாட்டில் செலிப்ரிட்டி ஸ்டேட்டஸில் உள்ளவங்களாம் அதிகம் நிறைய நிறைய பேர் இருக்காங்க. அது பேரவை வந்து உண்மையிலே பெருமைப்படுகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேரவையை துயர் துடைப்பு பணிகளில் அங்கே ஈடுபடும் எப்பயுமே. என்ன மாதிரி துயர் துடைப்பு பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஈழத்தில் உள்ளவங்களுக்கும் சரி, தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் சரி, இல்லை வட அமெரிக்க தமிழர்களுக்கும் சார்ந்து சரி, என்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் ஏற்படுதோ அந்த நேரத்தெல்லாம் இறங்கி கை கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா சுனாமிக்காண்டி நிறைய வேலை உதவிகள் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கும்பகோணம் தீ விபத்து அதில் பண்ணியிருக்கோம். கோவிட் காலகட்டங்களில் நிறைய உதவிகள் வந்து தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு நம்ம கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் டாலருக்கு மேலே கொடுத்து உதவி பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்கிறோம். நிறைய கலைஞர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். தமிழர்களுக்குன்னு ஒரு இன்னல் வந்தால் உலகத்திலேயே குரல் கொடுக்குற ஒரே அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த FeTNA வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை தான். அதை தொடர்ந்து இன்னமும் நம்ம தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மூணு நாள் நிகழ்வுன்னு ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, ஜூலை மூன்று நான்கு ஐந்து அப்படின்னு. அதில் முதல் நாள் நடக்கிற ஒரு நிகழ்வு தான் வந்து தொழில் முனைவோர் மாநாடு அப்படி சொல்லுவோம். FeTNA தமிழ் ஆண்டர்பிரனர் நெட்வொர்க் அப்படின்னு சொல்கிறது. இது கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரோக்ராமாக நாங்கள் ஆரம்பித்தோம். ஞாபகம் எனக்கு இருக்குது இன்னமும். ஒரு ஐந்து பேர் ஒரு ரூம்குள்ளே உட்காந்து பேசுவோம். எப்படி வந்து ஆண்டர்பிரனர் ஃபோரம் க்ரியேட் பண்ணி எப்படி தொழில் முனைவராக மாற்றலான்னு சொல்லி ஒரு சின்னதாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அது ஒரு முழு நாள் நிகழ்வாக அது நடக்குது. அதோட பரிணாமம் வந்து இன்றைக்கி பெரிய லெவலில் வளர்ச்சி பெற்று அதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா FiTEN அப்படிங்கிற ஒரு பேரில் இப்போ உலகெங்கிலும் நம்ம தொழில் முனைவோர், தமிழ் தொழில் முனைவோர்களை வந்து உருவாக்கி தமிழர்களுக்கு உதவணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அந்த FeTNA அமைப்பு வந்து FeTNA international Tamil entrepreneur network அப்படின்னு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி தான் இந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தோம். அப்போது முன்னாள் போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதன் பிரகாரம் பார்த்திங்கன்னா ஈழத்தில் நடந்திருக்கு, சென்னையில் நடந்திருக்கு. இந்த தடவை ஏன் மதுரை அப்படின்னு கேள்வி வரும். பார்த்திங்கன்னா கனடாவில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கனடாலலாம் ஆரம்பிச்சிட்டோம் வேலையை. சில தடங்கல்கள் வந்தது. அப்போ வந்த உடனே செயற்குழுவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாதி பேர் நம்ம மதுரை மக்கள் தான். ஸோ நம்ம மதுரைக்கு என்ன பண்ண போகிறோம்? நான் வந்து மதுரையிலே பிறந்து வளர்ந்து மதுரையிலேருந்து போய் இன்றைக்கி ஒரு நிலையில் பேரவை தலைவர் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நம்ம மதுரை மண்ணு தான் அதுக்கு காரணம்.
அதுக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன்? அட்லீஸ்ட் நம்ம மதுரை மக்களில் ஒரு பத்து, இதிலிருந்து வர ஒரு பத்து பேர், இந்த தொழில் முனைவோர் மாநாட்டுக்கு வர ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸு ஒரு பெரிய தொழில் முனைவராக இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சோ பதினஞ்சு வருஷம் கழிச்சோ வந்தால் அது உண்மையிலே எங்களுக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்குறேன். இன்றைக்கி பார்க்குறோம், என்னுடைய குருநாதர் திரு பொன்ராஜ் அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா நான் மதுரையை விட்டே வெளியில் போயிருக்க மாட்டேன். நான் அமெரிக்கா போகிறதுக்கு ஒரு முழு முழு முக்கிய ஒரு காரணம் திரு பொன்ராஜ். ஒரு சின்ன ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு கல் மாதிரி இருந்தேன். அதை ஷைன் பண்ணி பெங்களூர் கொண்டு போய் என்னைய ஒரு பத்து பதினைந்து பேர் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து கோச்சிங் கொடுத்து இங்கிலீஷ் பேச வச்சு அமெரிக்காவுக்கு அனுப்புனார். ஆனால் அவர் போகல, இங்கே தான் இருக்கிறாரு. அந்த மாதிரி தான் மேக் மாணிக்கம் ஐயாவும். அவருக்கு அப்பயே வந்து நைன்டீன் சிக்ஸ்டீஸோ செவன்ட்டீஸ்ன்னு நினைக்கிறேன் நாசாவுக்கு கிடைச்சது முதல் இதே. ஆனால் ஐயா போல் ஒரு பெரிய கம்பெனியை வந்து இங்கே உருவாக்கி டிஃபென்ஸுக்காண்டி நிறையா வேலை பார்த்துருக்குறாங்க. இந்த மாதிரி அமெரிக்கா போய் தான் தொழில் முனைவர் ஆகணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் இங்கேயும் ஆகலாம், அங்கேயும் ஆகலாம், அது உங்களுடைய திறமையை பொறுத்து. ஸோ இதுதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். ஸோ இந்த பேரவை விழா வந்து ஜூலை மூன்று நான்கு நடக்குது. அதில் முதல் நாள் வந்து FiTEN ஈவெண்ட். பேரவை விழாவுக்கு நாங்கள் நிறைய சிறப்பு விருந்தினர்களை இங்கேருந்து நாங்கள் அழைச்சிருக்கிறோம்.